அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் ஏன் மோடியை தீவிரமாக எதிர்க்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? திருமண தகவல் மையம் வச்சுக்கிட்டு ஆ மற்றவங்களை விட கடுமையாக மோடியை எதிர்த்து நிறையா போஸ்ட் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் எதிர்க்கிறேன்னு தெரியுமா? மனிதாபியம். என்னுடைய காசா மக்களுக்கு அறுபதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள், சரியா? நம்ம வீட்டில் யாராவது ஒரு நபர் இறந்து விட்டால் எவ்வளவு நமக்கு ஒரு துக்கம் துக்கமாக இருக்குமோ, வருத்தமாக இருக்கும். பல நாட்கள் நம்ம சாப்பிட மாட்டோம், பல நாட்கள் தூங்க மாட்டோம். அவங்க ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஒரு நபர் போயிட்டா, சரியா? ஆனால் அறுபதாயிரம் குழந்தைகள் உட்பட பெண்கள் உட்பட அந்த மக்கள் கொல்லப்பட்டது சாதாரண விஷயமா யாரும் எடுக்க முடியாது, சரியா? கொல்லப்பட்டது முஸ்லீம் இந்து அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர்கள் கொல்லப்படுவதற்கு ஆயுதங்கள் இந்தியாவில் இருந்து தான் போகுது. அதான் அதானி தெரியுங்களா? கௌதம் அதானி, ரிலையன்ஸ் நிறுவனம். அவங்க அந்த காசா மக்களை கொல்றதுக்கு ட்ரோன் ராக்கெட், சிறிய சிறிய ட்ரோன் ராக்கெட்டு இங்கேருந்து தான் தயார் பண்ணி போகுது. நாம் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலைக்காக அங்கே இங்கே கத்திக்கிட்டு இருக்கோம், சமூக வலைதளத்தில் கோஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே நடக்கும் கொலைகளுக்கு இங்கு கொலைகாரர்கள் இருக்கிறார்கள். காசாவில் கொல்லப்பட்ட அறுபதாயிரம் மக்களுக்கு முக்கிய காரணம் மூன்று கொலைகாரர்கள். ஒன்று முன்னாள் அமெரிக்க அதிபர் பைடன், அடுத்தது நேத்தன்யா, இஸ்ரேல் அதிபர் நேத்தன்யா, மூணாவது கொலைகாரன் யாருன்னா நம்ம நரேந்திர மோடி. இந்த விஷயம் தெரியாமல் நிறையா பேர் மனிதாபியத்தை மறந்து மனிதாபியத்தை இழந்து மோடியை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரியா? இந்த ஆயுதம், அதாவது காசாவில், அதாவது இஸ்ரேல் வந்து காசா மக்களை கொல்றதுக்கு ட்ரோன் ஆர்டர் எங்கெங்கே கொடுத்துருக்காங்க தெரியுமா?
ரெண்டு நாட் நாடுகளில் அதிக ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ரெண்டு நாட்டில் கொடுத்துருக்காங்க. ஒன்று அமெரிக்காவில், அடுத்தது இந்தியாவில்.
ஒன்று அமெரிக்கா, அடுத்தது இந்தியா.
இதில் அதிக அளவு அளவுக்கு அதிகமாக எங்கேருந்து ட்ரோன் போயிருக்கு தெரியுமா?
சரியா? மோடி வந்து குஜராத் கொலைக்கு மட்டும் சம்மந்தம் கிடையாது.
ஹைதராபாத்தில் சிட்டிக்கு வெளியில் ஒரு மலை பகுதி.
காசாவில் நடக்கிற அப்பாவி கொலைகளுக்கும் மோடி தொடர்பு இருக்குது. அதனால தான் நான் மோடியை கது கடுமையாக எதிர்த்து சமூக வலைதளத்தில் நான் போராடுறேன், சரியா? என்ன மாதிரி எல்லாரும் ஜாதி மதம் பார்க்காம இந்த மோடியை ஆட்சியிலேருந்து விரட்டுறேன். இவர் ஒரு பெரிய கொலைகாரன், சரியா? இவருடைய பேர் வந்து சிறுமிகள், இப்போ ஒரு ஃபைல் வெளியாக இருக்குது பாருங்கள் அமெரிக்காவில், அதில் கூட இவருடைய பேர் இருக்குது. நீங்கள் நினைக்க மாதிரி மோடி ஒரு நல்லவரோ வல்லவரோ கிடையாது. மிகப்பெரிய ஒரு கொடூர ஒரு வன்முறை, அதாவது ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கும் கொலைகாரனுக்கு மோடி சமம், சரியா? இந்தியாவில் நடந்த ஒவ்வொரு மத கலவரத்துக்கும் மோடி தான் காரணம், சரியா? அதே மாதிரி காசாவில் நடந்த அறுபதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்களா, அதுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணதும் இவங்க தான், நம்ம இந்தியா தான்.
நாம் இங்கேருந்து காசா மக்களுக்காக குரல் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அந்த மக்களை கொல்லப்படுவதற்கு ஆயுதம் நமது பக்கத்து மாநிலம் ஐ தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில், ஹைதராபாத் சிட்டிலேருந்து வெளியில் ஒரு காட்டு பகுதியில் கௌதம் அதானிக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தில் அவங்க வந்து இந்த ட்ரோனெல்லாம் ஆயிரக்கணக்கான ட்ரோன் செஞ்சு இப்போ கூட அனுப்பிட்டுருக்காங்க. அப்போ அங்கே மக்கள் கொல்லப்படுவதற்கு ஆயுதம் நம்ம நாட்டில் இருந்தால் போயிட்டுருக்கு. சரியா? காசா மக்கள் கொலையாளி நேத்தனியா மட்டும் கிடையாது, இஸ்ரேல் அதிபர் நேத்தியா நேத்தனியா மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிரதமரும் இதில் தொடர்பு இருக்குது. நூற்றுக்கு நூறு சதவீதம் தொடர்பு இருக்குது. சரியா? அதனால் ஒவ்வொரு நபர்களும் மோடிக்கு எதிராக களம் இறங்க வேண்டும். பதவியிலிருந்து விரட்டினா மட்டும் போதாது, இது போன்ற அப்பாவி மக்களை கொல்வதற்கு ட்ரோன் வசதியை ஏற்பாடு செய்து கொடுத்த கௌதம் அதானி மற்றும் அதற்கு மோடி இன்னும் நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. எல்லாரும் கைது செய்யப்படணும்.